சாந்தா, என்ன இங்க நிக்கிற? வழியிலே நிக்கிற? உன் தங்கச்சி ஊர்ல இருந்து வருதுன்னு சொல்லவே இல்ல. கொழுந்தியா அழகே அழகுதே. பாத்தியா, நீ எப்படியோ அக்கா மாதிரியே எப்ப பாரு என்னை வெறுத்து வெறுத்து ஒதுக்காத சொல்லிட்டாமா. வாடா, அவங்க அக்காவே நான் குடிச்சிட்டு வந்தாக்கா தள்ளி தள்ளி ஓடுவா. அப்படி ஒண்ணும் நாரலையே. உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். முதல்ல என் டார்லிங்க கவனிச்சுட்டு வர்றேன், சரியா? தங்கம் வாடி, என் தங்கம்.
சும்மா போடா குடியார பையலே.
அப்ப நீ என் தங்கம் இல்ல, என் தங்கம் உன்னையோட அழகா இருக்கும். தங்கம்,
தங்கம் பித்தளைன்னு மேயும் போது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஏய், அதான் நீ என் தங்கம் இல்லைன்னு சொல்லிட்டீல, அப்புறம் எதுக்கு என்னை திட்டுற? என்னை திட்டுறதுக்கு உரிமை என் தங்கத்துக்கு மட்டும்தான் இருக்கு.
ஏய் குடியார பைய கூட வாயை கொடுத்துக்கிட்டு பேசாம மேய்வியா?
நீ என் தங்கமும் இல்ல, நீ என் தங்கத்தோட தங்கச்சியும் இல்ல. என் தங்கம் அங்க இருக்கு. தங்கம் தங்கம், ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி கண்மணி. அப்பு, நான் தான் அப்பு, நான் தான்டா.
தெரியுதுடா.
இந்த அவமானம் நமக்கு தேவையில்லாத அவமானம். ஏ, என் தங்கம் மாதிரி வருமா யாராச்சும்? தங்கம்
என்னையா இன்னைக்கு ஃபுல் போதையில வந்திருக்கியே, என்ன உனக்கு எங்கிட்டு இருந்து காசு ஒரு வேலை இல்லாத நேரத்துல?
தப்பா பேசாதம்மா. பொய் பித்தலாட்டம் பித்தலாட்டம் மட்டும் எனக்கு பிடிக்காது, தெரியாதா? ஆஹ் ஆஹ்
ஆமாயா, போய் ப்ராடக்ட் போகையில வெறுங்கையில தானே போனேன், இப்படி போதையா வந்திருக்கியே, எங்க இருந்து வருது காசு?
அத்தானு சொல்லி புல் அடிச்சேன்னு தப்பு தப்பா சொல்றியே. ஆப்பு மட்டும்தான் அடிச்சேன்.
ஏய் ஆப்பு அடிச்சேன்னு நான் அடிச்சிருக்கேன். உட்காரியா உட்காரு, எனக்கு கடுப்பேத்தாம உட்காரு, நான் பொறுமையா பேசணும்னு நினைச்சிருக்கேன். ஒரு நாள் ஒரு பொழுதாவது என்கிட்ட சண்டை போடாம குடிக்காம நீ வந்திருக்கியா? பத்து சத்தியம் பண்ற பதினோராவது அன்னைக்கு போய் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஒரு பொழுதாவது என்ன டென்ஷன் இல்லாம நீ வச்சிருக்கிறியா?
உன்னை என்னைய டென்ஷன் படுத்தினாங்க, என்னைய டென்ஷன் படுத்தினாங்க?
என் தங்கச்சி வீட்டு விசேஷம் சொல்லியிருக்காங்களா, அங்க போகணும்.
நான் வரல உங்க தங்கச்சி வீட்டு விசேஷத்துக்கு, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. அங்க வந்து நல்லா குடியும் கூத்தும் கும்பாலம் கிட்ட விசேஷ வீட்டுல குடிக்கிறேன். துக்கக்கார வீட்டுக்கு போனா துக்கத்தினால குடிக்கிறேன், சந்தோஷக்கார வீட்டுக்கு போனா சந்தோஷத்தினால குடிக்கிறேன், கடன் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கடன் பிரச்சனைனால குடிக்கிறேன். இப்படி குடிக்கிறதுக்கு ஒவ்வொரு சாக்கையும் தேடி கண்டுபிடிச்சு அந்த சாக்கை நீங்களே செலிப்ரேஷன் பண்றேன்னு பேர்ல குடிச்சிடுறீங்க. நாங்க பொம்பளையாலேயே உங்களுக்கு அந்த எல்லா விசேஷத்திலையும் பொங்கி போடணும். எந்த விசேஷமா இருந்தாலும் சரி, பொங்கலும் அடுப்படியில இருக்கணும், உங்க துணிமணியை துவைக்கணும். நீங்க குடிச்சிட்டு வந்தோடனே உங்களை பார்த்து நாங்க முறைக்கணும். இதுதான் இப்படி காலகாலமா நடக்குதா?
ரெண்டு நிமிஷத்துக்கு நீயே டைலாக் பேசிட்டா நான் எதுக்கு இங்க இருக்கிறேன்?
ஏ எழுதி கொடுத்துருக்க வேண்டியதானே பக்கம் பக்கமா, இல்ல எழுதி படிச்சிருக்க வேண்டியதானே?
இங்க நாங்க என்ன துக்கத்துக்கு சொல்லி சொல்லி குடிச்சாலும் அந்த துக்கத்தை உண்டாக்குறது யாரு? நீ உண்டாக்குறது யாரு?
சோதிக்காதீங்க.
சோதிக்காதீங்க. அதெல்லாம் போட்டோம். வீட்டுக்கு முன்னாடி என்னடி கட்டி வச்சிருக்கிற?
பார்த்தா தெரியலையா? எரும மாடு.
ஏய், ஆறு எதுவும் இருக்கிற.
யோ, கண்ணை திறந்து பாரியா, அங்க திறந்து பாரு, எரும மாடுதான் கட்டி இருக்கு.
ம்,
அதைத்தான் சொல்லுச்சு.
அது ஏறும்.
ஆஹ் வீட்டுக்கு முன்னாடி புல்லு ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்கு.
ம்,
வெட்டலைன்னா பாம்பு பூச்சி எல்லாம் வரும். உட்காரு, விழுந்துட்டு போனீங்கன்னா அதை நானே பாக்கணும். அதனாலதான் மாட்டுக்காரர்ட்ட சொல்லி இந்த மாட்டங்கனை கட்டுங்க, இந்த புல்லை தின்னுட்டு போச்சுன்னா காடு வெட்டுற செலவாவது மிச்சமாகும், அந்த காசையும் எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்துருது. கூறு கட்ட புருஷனை கட்டி வச்சிருக்கேன்னு நான் தான் சொல்லி சங்கடப்பட்டேன். பாவம் பார்த்து கட்டிட்டு போனாரு.
ஆமா, புல்லு செலவு மிச்சம்னு நீ பாட்டுக்கு கெட்ட சொல்லிட்டியே. சாணி யாரடி அள்ளி போடுற?
உம் அது எங்க அப்பா எது கட்டுறாரு, எங்க அப்பா எது கட்டுறாரு?
உங்க அப்பா வந்து அள்ளி போடுவாரா? ஆஹ் ஆஹ்
உங்களை கட்டின கொடுமைக்கு ஊரார் பேசுற பேச்செல்லாம் அள்ளி அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு. டெய்லி அவங்க வீட்டுல ஒலை வச்சு எனக்கு சோத்த கொண்டாந்து இங்க கொடுக்குறாரு. இதுக்கு மேல என்ன கொடுக்கணும் உங்களை கட்டிப்புட்டு?
ஏடி, நீ இப்படி சோறு திங்கிற, நான் ஆக்கி போடுறது பத்தாதுன்னு உங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் கொண்டுட்டு வந்து குடுக்குறாங்க.
நீங்க என்னைக்கு ஆக்கி போட்டிருக்கீங்க? கடைக்கு போறேன் கடைக்கு போறேன்னு வெறுங்கை ஆட்டிக்கிட்டே வர்றீங்க. வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு இருக்கிற காசையும் குடிச்சுட்டு மேற்கொண்டுதே கடை வாங்கி வைக்கிறீங்க. உங்களை கட்டின நாள்ல இருந்து எங்க ஆத்தாப்பே நம்ம பெத்துட்டோமேங்கிற கொடுமைக்கு எனக்கு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மூடிக்கிட்டு உட்காருங்க வாயும் கை.
தானே நீ சொல்றத பார்த்தா ஒண்ணு என்னமோ பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம இந்த வீட்டுல வச்சிருக்கேன்னு வந்துடுறாங்க. இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
கல்யாணி கௌரியில இருந்து வந்துச்சு. ஆஹ் ஊருக்குள்ள பெருமையா தெரியணும்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கருக்க விடாம. கருத்த உடனே அதே எங்க அப்பன்ட்ட சொல்லிடுறேன், எங்க அப்பா வாங்கிட்டு வந்து போட்டுறாரு. ஆஹ்
பாத்தியா, கருப்பா இருக்கிற செயினே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் என் நிலைமைய யோசிச்சு பாரு.
ஊருக்குள்ள பொண்ணு கிடைக்காம லோ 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 லோன்னு அலைஞ்சுக்கிட்டு தெரிஞ்சீங்க நீங்க.
ஆறு
ஆஹ் அதனால சரி கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல கட்டிக்கிட்டு வருவோம்னு கட்டிக்கிட்டு வந்தாச்சு. உங்களோட பேசிக்கிட்டு இருக்க முடியாது. மிளகா செலவெல்லாம் மாடியில போட்டிருக்கேன், எந்திரிக்க போய் அள்ளிக்கிட்டு வருவோம்.
மிளகா செலவுலா?
மழை வருது மழை வருது.
A few minutes later.
ஐயோ, மிளகா செலவு அள்ளிட்டு வரேன்னு இங்க போய் மலையில படுத்து கிடக்குற. தங்கம், இங்க மலையில படுக்காதடி, சளி பிடிச்சுக்கும். மலையில படுத்துக்காத, சளி பிடிச்சுக்கும். இங்க வந்துரு, இங்க வா. எங்க ஓடுற நீ வாட்டுக்கு? இங்க வா, நம்ம அங்க போய் படுத்துக்குவோம். இங்க வா. இங்க மிளகா செலவு அள்ளிட்டியா? அள்ளிட்டியா நீனு? வா.
ஐயோ, இந்த குடியார பைய வீட்டுல வந்து கட்டிட்டு போயிட்டே அந்த மானங்கட்ட மாட்டுக்காரன்.
ஏ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மழையில வந்து தொலையா இங்க.
என்னம்மா இங்க இருக்கிற? அங்கிட்டு திரும்பினா அங்க இருக்கிற, பாக்குற இடமெல்லாம் இருக்கிறியே. இதுக்குத்தான் பாசம் அதிகமா வைக்க கூடாதுங்கிறது. பாசம் அதிகமா வச்சாலே பாக்குற இடத்துல எல்லாம் இருப்பாவளா. ஐயோ போற, ஏமா இங்க காய போட்டு வச்சிருக்கிற?
யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
போர்வை காயுது.
யோ அது கார் மூடி இருக்கா, வந்து தொலையா இங்க உன்னை விட்டு ஏவி தொலையுது எனக்கு.
காரா? ஏன் இடத்துக்குள்ள ஏன் நீ காரை நீ பாட்டி வச்சிருக்கிறது?
ஏன் உன்கிட்ட சொல்லி தானே வச்சாயா, வந்து தொலையா.
சொல்லி வச்சாலோ கார் உங்க அப்பன் கொண்டு வந்து கொடுத்தாரா காரு?
ஆஹ் ஆமா எங்க அப்பா.
காருக்கெல்லாம் மயங்க மாட்டேன் உன் மருமைன்னு சொல்லி வச்சுவிடு உங்க அப்பன் கிட்ட. காருக்கு மயங்குற ஆளு நான் கிடையாது. இந்த மாதிரி நூறு காரு நூறு காரு எனக்கு தர கியூல நிக்கிறாங்கடி. சொல்லி வச்சுப்பிடு உங்க அப்பன் கிட்ட. டேய், எவனா ஏன் இடத்துக்குள்ள ஒண்ணுக்கு இருக்கிறான்? ஏன் இடத்துக்குள்ள எவனா ஒண்ணுக்கு இருக்கிறான்? எவனா இருக்கும்? இல்ல மாடியில போய் ஒண்ணுக்கு இருக்கிறான்டா. டேய் போடா இங்க, உன் வீட்டுல போய் ஒண்ணுக்குறடா.
அட கடவுளே கடவுளே, ஏங்க அங்க ஒருத்தர் இல்லைங்க, மழை பெஞ்ச தண்ணி வந்துகிட்டு இருக்கு, வந்து தொலைங்க. உங்களோட பெரிய துன்பமா போச்சே. காரை பார்த்து யார் வச்சாருங்கிறது நிதானமே இருக்க மாட்டேங்குது இந்த நார கழுதி அடிச்சதுல இருந்து. ஐயோ கடவுளே,
சுத்த சுத்தமா இருக்கணுமா இல்லையா? நம்ம சுத்தமா இருக்கணும், சுத்தமா இருக்கணுமா இல்லையா?
நல்லா சுத்தமா இருந்த சுத்தமா.
நம்ம சுத்தமா இருக்கணுமா இல்லையா? சுத்தமா இருக்கணும் நம்ம. எப்போ மாடியில நின்னு ஒருத்தன் ஒண்ணு கடிச்சு இழுத்து விடுறான்னா அதை நம்ம கண்டிச்சு வைக்கிறது இல்லையா?
ஏன் அப்படி கத்துற? மழை சவுண்டு வேறயா, ஓ சவுண்டு வேறயா? ஏன்னா எனக்கு நிம்மதி தாமடி தாமடி தாமடியா தாமடியா.
நிம்மதி இல்லாம வச்சிருக்கேன் நானு. மன்னிச்சிருடி மன்னிச்சிருடி மன்னிச்சிருடி.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நான் என்ன உன்னை அடிக்கவா செஞ்சேன்? நான் குடிச்சிட்டேன். நான் பண்ணின தப்புக்கு உன்கிட்ட சாரி தானே கேட்டேன்.
ஆமா சாரி கேக்குறேன் சாரி கேக்குறேன்னு மண்டையை உடச்சு விட்ட, பின்னாடி குடுமி உடச்சு விட்ட, நம்ம ஆறுகட்ட குடுமி வேற அடங்கி இருக்குதா?
மண்டை உடஞ்சு போச்சா? ஐயோ என்ன மன்னிச்சு தங்கம். உன் கால் எழுதி மன்னிச்சுக்கமா மன்னிச்சுக்கமா.
ஐயோ கடவுளியா,
சாரி, இது என்னமா சொன்னேன்? நான் குடிச்சிட்டு வந்து தப்பு தேன்னு வந்துட்டு மன்னிப்பு கேட்டது குத்தமா?
மணிப்பையா கேக்குற? நீ நல்லா யோசிச்சு பாரு, நீ கேக்குற மணிப்பெல்லாம் எனக்கு டேமேஜ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஐயோ எப்படி நான் காலம் தள்ள போறேன்னு தெரியலையே.
என் அம்மா கருவாட்டு குழம்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் கருவாட்டு குழம்பு வாங்கிட்டு வந்துடுறியா போய் அம்மாட்ட?
நான் போல, வேணும்னா நீங்க போயிட்டு வாங்க, தயவு செய்து சாயந்தரம் வரைக்கும் இங்க இருந்துட்டு வாங்க.
பெரிய பெத்த தாய் வீட்டுல போய் ஒரு கருவாட்டு குழம்பு ஒன்னால வாங்கிட்டு வர முடியாதா?
என்னால போக முடியாதியா, என்னால போகவே முடியாது. இப்படி பிள்ளைய பெத்ததுக்கு அவங்களே பாக்கட்டும், அவங்களே கொண்டு ஓட்டு. நீ போ உங்க அம்மா வீட்டுல போய் இருந்து சாப்பிட்டுட்டு வா.
எப்படி பிள்ளை? ஏன் பிள்ளைக்கு என்னடி குறை? பிள்ளை என்ன எனக்கு கோணிக்கிட்டு அடி இருக்குது, எப்படி இருக்கிறேன்? எனக்கு என்னடி குறை வச்சிருக்கிறேன் நானு? இப்படி தங்கமான ஒரு பிள்ளை அம்மா பேத்து கொடுத்தது இப்படி அம்மா அம்மா கருவாட்டு குழம்பு கருவா
கருவாட்டு குழம்புனா நீ வேணும்னா போய் போட்டு சாப்பிடுவாயா? என்ன எதுக்கா போக சொல்லிக்கிட்டு இருக்கிற?
என்ன நீ தங்கச்சி வீட்டுக்கும் போக மாட்டேங்கிற, எங்க அம்மா வீட்டுக்கும் போக மாட்டேங்கிற.
நானும் பொறுமையா இருக்கிறேன், நான் பொறுமையா இருக்கிறேன். பத்துல இருந்து நீ வெளுத்திக்கிட்டு இருக்கிற.
ஆமா, உன் பொறுமை எனக்கு தெரியும். நீ போடி, நீ பெருமை பொறுமையில பெரிய பூமா தேவி தானே நீ. முடிவாக. ஏம்மா தங்கம், மாமா தலானி வச்சு நல்லா அடிச்சு விட்டானா? மன்னிச்சுக்க. வா. இனிமே மாமா இந்த தண்ணி பாட்டில தொட கூட மாட்டேன். இது ஓ மேல சத்தியம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.